நான் இது வரைக்கும் சொன்ன பதிவுகள் எல்லாமே நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது எவ்வளோ பேர் கேட்டிருக்கிறது. பொறுமை அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பதிவு மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த ப்ராசஸ், இந்த ரெவென்யூ ப்ராசஸ், இந்த பத்திரம்லாம் கைக்கு வர்றதுக்கு வந்து 9 வருஷம் முடிஞ்சு போயிடுச்சுங்க. 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம்தான் கைக்கு பத்திரமே வந்தது. முனிசிப் அதுக்குள்ளே 5-6 முனிசிப் மாறி போயிட்டாங்க. தாசில்தார் அதுக்குள்ளே 5 தாசில்தார் மாறி போயிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போய் போய் பார்த்தா இவங்க மாறிட்டாங்கன்னா கொடுத்த பணத்தை வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயம். முனிசிப் மாறி போயிட்டால் கொடுத்த பணத்தை வாங்க முடியாது, அவ்வளோதான், அதுக்கப்புறம்லாம் எதுவுமே பண்ண முடியாது, அவங்க என்ன ஊருக்கு போகிறாங்க, அங்கே போய் கேட்டால் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயம் ஒரு பக்கம், வாங்கி ஆகணுங்கிற கட்டாயம் ஒரு பக்கம், சுப்பிரமணியனோட பிரிவு ஒரு பக்கம். ரெண்டாவது வருஷம், மொதல் வருஷம் தேதிக்கே அவர் வரலன்னு சொன்னேன். ரெண்டாவது வருஷம் வரைக்கும் எந்த உறவும் இல்லை. அதுக்கப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா கவிதா வந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பத்திலேயே நிறையா பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு பொண்ணு உண்மையிலேயே இப்போல்லாம் எங்கர் ஜென்ரேஷன்லாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, பெருசாக சொத்துலாம் அவங்க மதிக்கிறதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். பழைய காலம் மாதிரி இல்லைங்க, அப்படி தான் சொல்லுவேன். பழைய காலம்லாம் ஒவ்வொரு பவுனுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நிறையா கணக்கு போடுவாங்க. இப்போயெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் கவிதா அப்படி இல்லை. எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப நல்லவனாக இருந்தான், அவனை விட ஒரு நல்லவன் இருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தான். ஒருவேளை அப்பயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச ஒரு 2 வருஷத்தில் பத்திரம் கைக்கு வந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி எங்கள் 4 பேர்த்து பேரில் சொத்து இருக்காதுங்க நிச்சயமாக. அது எங்கள் அண்ணன் அவன் நல்லவனாக இருந்ததுனால எங்கள் அம்மாவோ நானும் அவனுக்கு தான் நாங்கள் கொடுத்துருப்போம். அது இந்நேரம் வந்து என்ன சின்ன பின்னமாக ஆகிருக்கும். இதுக்கு நடுவில் வந்து எங்கள் 4 பேர் பேர்லேயும் இன்னும் சரியான ஒரு இதே வரல அப்படிங்கும் போதே கவிதா வந்து எல்லாத்தையும் ஊரழிச்சு கல்யாண மண்டபம் கட்டுறேன்னு சொல்லிட்டு பால் சொசைட்டிக்கு பின்னாடி கால் போட்டாங்க ஒரு நாள். அப்புறம் இவன் வந்து என்னை கூட்டிகிட்டு போனான், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலங்காட்டி 4 மணிக்கு வந்து வண்டி நிற்கிது. எதுக்குடா அப்படின்னா, நீ வா கால் போடுறேன்னு சொல்கிறாங்க. அது எப்படி கால் போடுவாங்க, நம்ம பேரில் எதுவுமே இல்லாமல் அவங்க பாட்டு கால் போடுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போய் நம்ம என்ன சத்தம் போட முடியுமா? எனக்கு கொஞ்சம் பயம் அதிகங்க. நான் யாருக்கிட்டேயும் கொஞ்சம் பெருசாக வாயாடியெல்லாம் சண்டை போட்டுலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது. லப லபன்னு பேசினாங்க அப்படின்னாவே எனக்கு கை கால்லாம் உதறல் எடுத்துக்கும். அந்த மாதிரி பேச முடியாது. நான் வந்து என்ன பேச போகிறேன் அப்படின்னா, நீ வரலன்னா நான் என்ன போய் பேச போகிறேன். எங்கள் அம்மா வந்து எங்கள் அவனோடைய செட்டில் ஆகிட்டா. அந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் மாமனே பிறந்துட்டாரு, மாமனே பிறந்துட்டாரு. எங்கள் பங்காளிங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவன் பிறக்கிறதா இருந்தால் உன் வயிற்றுலேயே பிறந்திருப்பான், அப்படியே பிறக்கிறதா இருந்தால் உன்னை கொன்னுட்டு தான் வெளியில் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிலாம் பேசுவாங்க. பங்காளிங்க கூட எப்போ பார்த்தாலும் சண்டை. அங்கே ஊருக்கு போனேன் அப்படின்னாவே ஏதாவது ஒரு வீட்டில் கூப்பிட்டு என்னை பஞ்சாயத்து வச்சுருவாங்க.
அப்படி பண்ணுறா, இப்படி பண்ணுறா, இப்படியே இருந்தோம் நாமெல்லாம், கேசவன் இருக்கும்போது இப்படியே இருந்தது, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, அவன் இருக்கும்போது எவ்வளோ விட்டு கொடுப்பான், இப்படியா பொலியெல்லாம் வந்து மேய்க்கக்கூடாதுங்கிறா, காட்டில் கால் வைக்கக்கூடாதுங்கிறா, அங்கே அப்படிங்கிறா இப்படிங்கிறா, எல்லையை வகுத்து வகுத்து பேசுகிறா, அவன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? நான் போய் அவகிட்ட சண்டை போட முடியுமா? என்கிட்ட சொல்கிறதே வேஸ்ட்டு. மேக்ஸிமம் அவங்க என்கிட்டலாம் சொல்கிறதே வேஸ்ட்டு. இப்போ இப்படியே ஒவ்வொன்றும் இருந்ததுனால நாங்கள் போகிறதையே விட்டுட்டேன். இதுக்கு மேக்ஸிமம் சுப்பிரமணிய அண்ணா உள்ளே நுழைஞ்சிருந்தாருன்னா அவர் ஏதாவது உருட்டிகிட்டு இருந்திருப்பார். அவர் நுழையாத போவும் எதுவுமே எங்களால் எதுவும் பண்ண முடியல. அவர் தலையெல்லாம் நானும் விலகிட்டேன், யார் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, நான் போய் சண்டையாக போட முடியும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து போனோம். அந்த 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 காடு வந்து ஆளுக்கு 34 சென்ட், பால் சொசைட்டி காடு வந்து ஆளுக்கு 34 சென்ட் வந்து ஒரு சதுரமாக அது தனியாக இருக்குங்க. அதுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு போகுது. ரெண்டு பக்கம் மட்டும்தான் ரோடு இருக்காது, ரெண்டு பக்கமும் ரோடு போகுது. அதில் வந்து கால் போட்டுட்டு இருந்தாங்க எல்லோரும், நிறையா இருந்தாங்க. ஆனால் எனக்கெல்லாம் யாரும் சொல்லலை கால் போடுறோன்னு, அவன் சொல்லவும் இல்லை எதுவும் இல்லை. ஆனால் போய் பார்த்தா 100 பேருக்கு மேலே இருந்தாங்க. எல்லாம் பூஜை தட்டம் எல்லாம் மல்லிகைப்பூலாம் கம கமன்னு மணம் வந்துச்சு, எல்லோரும் வச்சுக்கிட்டு நீட்டாக இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் இறங்கினோம். அப்புறம் எங்கள் அம்மா அங்கே இல்லை. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற ஒரு 2-3 மனுஷருங்கிட்ட சொல்லி, உங்களுது 68 சென்ட், 68 சென்டில் மட்டும் நீங்கள் இந்த பக்கம் போட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ரோட்டை விட்டு இந்த பக்கம் போட்டாலும் சரி, அந்த பக்கம் போட்டாலும் சரி, அந்த மாதிரி மட்டும் நீங்கள் கல்யாண மண்டபம் கட்டினாலும் சரி, அதுவும் அவன் சொன்னான் சுடுகாடு கட்டினாலும் சரி, ஏதோ பண்ணிக்காங்க, ஆனால் இந்த சைடு இவ பங்கோ என்னதுலேயும் நீங்கள் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அங்கே ஒரு சின்ன பிரச்சனையாச்சு. அப்புறம் நிறையா பேர் அங்கே ரோடுங்கிறதுனால நிறையா பேர் வந்து வண்டிங்கெல்லாம் வந்ததெல்லாம் அப்படி அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க சொல்கிறது கரெக்டு தானே, இன்னும் யார் பேர்லேயும் வரலங்கும் போதே நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவள் கண்டபடி எல்லாம் சாபம் கொடுத்துட்டு போயிட்டா. அவள் அந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் பேசுகிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்கள் அப்பாவே பிறந்திருக்கிறாரு உனக்கு தெரியல, உங்கள் அப்பாவே பிறந்திருக்கிறாரு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுவாள். இதுக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டோம்னே எனக்கு தெரியல. ஆனால் சுப்பிரமணிய அண்ணா 2வது வருஷத்துக்குள்ளேயே என்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணினது, அமைதியாக இரு, அவகிட்ட போயிடுச்சு அப்படின்னா சொத்து இம்மி அளவு தேராது, பயங்கர பஜாரி குடும்பமாக இருக்குது, சமாளிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது, என்னாலாம் அவகிட்ட பேசி சமாளிக்கவே முடியல, அவள் சட்டத்துக்கும் அடங்கலை, பஞ்சாயத்துக்கும் அடங்கலை, அவள் எதுக்குமே அடங்கலை, இந்த மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. மேக்ஸிமம் நாங்கள் இது வரைக்கும் செஞ்ச பாவமெல்லாம் ஒன்று திரண்டு ஒரு ரூபத்தில் வந்து நின்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து அப்போ வந்துருந்துச்சு சொத்து நாங்கள் கேட்ட மாதிரி டக்கு டக்குன்னு முடிஞ்சிருந்தது அப்படின்னா, நீங்கள் சில பிரச்சனைகள் தயவு செஞ்சு ஒன்றை புரிஞ்சிக்காங்க, நாம் நினைக்கிற மாதிரி சில பிரச்சனைகள் முடிஞ்சது அப்படின்னா அதுதான் பிரச்சனையாயிடுது. இந்த பிரச்சனையெல்லாம் எங்களை வந்து கதிகலங்க வச்சுது. காடு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறதா, இருக்குதுன்னு நினைக்கிறதான்னு. நான் ஏன் ஒரு ஆஃபீஸர் பற்றி, அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, அங்கங்கே பணம் கொடுத்து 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 சலிச்சு போயிட்டேங்க. நிறைய இடத்துல கொடுத்த பணத்தை அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க.
சமாளிக்க முடியல. பணம் வந்து கடன் தான் அதிகமாச்சு. உண்மையை சொல்லணும்னா அதுதான். என்னுடைய நகைங்கெல்லாம் வைக்கிறதா விற்கிறதாங்க, வச்ச நகையெல்லாம் விற்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்தளவுக்கு எங்கள் அப்பா போன உடனே நாங்கள்லாம் கதி கலங்கி போயிட்டோம். அவன் வந்து அவனுடைய தனிப்பட்ட இதில் அவன் அப்படியே தனியாக போயிட்டான். அவனுடைய வருமானமோ மற்றதோ எந்த செலவும் பண்ண மாட்டான். எதுக்காகவும் ரெவென்யூக்கோ யாருக்கு கொடுக்கறதோ என்னமோ பண்ணிட்டு போங்க என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படியே அவன் போயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் இவனுக்குள்ளே இவ்வளோ ஒரு மிருகமா, ஆனால் அவன் அப்படி இல்லைங்க. அவன் ரொம்ப ரொம்ப இதுதான் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இவன் கூட்டிகிட்டு போனான் அப்படின்னா, எங்கள் சின்ன அண்ணன் கூட்டிகிட்டு போனான் அப்படின்னா அவனுக்குன்னு தேவைன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்குவான். எதுவுமே தேவையில்லைன்னா கூட ஒரு ஊசியாவது போட்டுக்கிட்டு அந்த பில்லில் சேர்த்திக்குவான். அப்படி இல்லைன்னா மாத்திரை வாங்குற இடத்துல வந்து மெடிக்கல் ஷாப்பில் வந்து இந்த ஜெலசில் பாட்டில் ஒன்று வாங்கிக்குவான். காது குடையிற அந்த டப்பா இந்த ஸ்பாஞ்சு அது ஒன்று வாங்கிக்குவான். இந்த டிஞ்சரா என்னமோ ஒன்று. அப்புறம் அவங்க பொண்ணுக்கு போடுறேன்னு ஒரு சோப்பு, 150 ரூபாய்க்கு ஒரு சோப்பு, எதையோ ஒன்று வாங்கி அதை பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 1000 ரூபாய்க்கு பக்கமாக பில் பண்ணிக்குவான். இவன் அப்படித்தான். பெட்ரோலுக்கு காசு கொடுக்கணும். இவன் கூப்பிட்டு போனான்னா அப்படித்தான். எங்கே கூப்பிட்டு போனாலும், ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டு போனான்னா கூட பெட்ரோலு கூட்டி போட்டு நான் அவனை கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போயிட்டு மொய் வைக்குமோ சொல்லுவான், அப்படியே எடுத்து சேர்த்து வச்சுட்டு வந்துடு, நீ எவ்வளோக்கு வைக்கிறியோ அவ்வளோக்கு இதையும் வச்சுட்டு வந்துடு அப்படிமா. அப்படி தான் இவன் இருந்தான். ஆனால் அவன் அப்படியே நேர் எதிர். எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா, சேலம் போகணும் அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் வேண்டாம் அப்படிமா. அந்த ஹோட்டலில் வந்து எனக்கு மீதி ஹோட்டலில் வச்சுட்டு வர்றது எப்பயுமே பிடிக்காதுங்க. சாப்பாட்டுக்காக எவ்வளவோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டேன் எங்கேயுமே. அது ஒரு பழக்கம், அது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. சாப்பாடு வந்து எந்த காரணத்தை கொண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆட்டுக்குட்டி படத்தை போட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆடு, கோழி இந்த மாதிரி வெட்டி சாப்பிட்ற அசைவ உணவுகள் கொஞ்சம் கூட மீதி பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லுவார். நம்மளுடைய தருத்திரம், தாண்டவமாடுற தருத்திரத்தை தீர்த்துக்கிறதுக்கு தான் அதுங்களை வெட்டி, உயிரோடு இருக்கிறதுங்களை வெட்டி கொன்று சாப்பிட்றோம். அதையும் நம்ம வேஸ்ட்டு பண்ணனா அப்படியே கொண்டு போய் குப்பையில் கொட்டி அந்த குப்பையில் மக்கி புழு வச்சு அது வேஸ்ட்டாக போகும். அதுக்கு செத்தது கூட ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். திங்கிறதுக்கு தானே வெட்டுறோம், தின்னு தீர்த்து தொலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் நான் எந்த இடத்துலையும் சாப்பாடு மட்டும் வேஸ்ட் வைக்கவே மாட்டேன். ஆனால் அவன் மீதி வைக்கிற அளவுக்கு விதவிதமாக வாங்குவான். ஒவ்வொரு சாப்பாடும் பார்த்திங்கன்னா டிஃபன் எல்லாம் 4-5 ஐட்டம் வாங்குவான். அதே மாதிரி அசைவ ஹோட்டலுக்கு தான் கூப்பிட்டு போவான். மத்தியானம் லஞ்செலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆளின் ஆள் செலவு அவனே ஏற்றுக்குவான். கல்யாணத்துக்கு போனால் கூட எவ்வளோ வைக்கணும்னு மட்டும் சொல்லு அப்படின்னு தான் கேட்பான். நகை கடையிலேருந்து பாத்திர கடையில் எது வேணுமோ எடுத்துக்கோ, எது வேணுமோ எடுத்துக்கோ, எது வேணுமோ எடுத்துக்கோ அப்படி தான் சொல்லுவான். ஃபுல் அண்ட் ஃபுல் செலவும் அவனதாக தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், வருவாயோட போறியா செலவோட போறியா அப்படிம்பாரு. அவன் பெரியவன் தான் வருவாய், இவருக்கு சின்னவன் செலவு. இது டபுள் மடங்கு செலவு வைக்கும், அது டபுள் மடங்கு வருவாய் வைக்கும். ஒரு பைசா கூட அசைவ ஹோட்டலில் கூட்டு போய் அங்கே இருக்கிற என்னென்ன இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்களான்னு இல்லாத ஐட்டம்லாம் அந்த மெனுவில் இருக்கும். அதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட வைப்பான்.
ஜூஸ் கடைக்கெல்லாம், ஐஸ்கிரீம் கடை, அங்கே அசைவ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நடுவில் வந்து இல்லை அது ஜீரணம் ஆகாது இரு அப்படின்னு சொல்லிட்டு போய் அது ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அப்படியெல்லாம் இருந்தவன் அவன் எப்படி அப்படி மாறி போனானே தெரியலைங்க. நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, எப்படி மாறி போகிறாங்கன்னு உண்மையிலேயே அவனை நினச்சி நினச்சி எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் நேற்று கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், அவனோட ஞாபகங்கள் வந்து என்னை விட்டு போகவே இல்லை, போகவே இல்லை. இப்போ எங்கே போனாலுமே நிறைய இடத்த நான் நேற்று சொல்லியிருந்தேன், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அவனுடைய ஞாபகம் பெருசாக வரும்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற அந்த குரங்கு ஞாபகம்லாம் எனக்கு வரவே வராது. ஏன்னா இது அப்போ இருந்தே குரங்காக தான் இருக்குது, இப்பயும் அது குரங்காவே தான் இருக்குது. இப்போ வந்து அது குரங்கா இல்லைங்க, இப்போ அது மனுஷனாக மாறிடுச்சு. அதை போட்டு உருட்டி அப்படியே அம்மிக்கல்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டான் அவன். அவங்க அண்ணி அரைச்சி எடுத்துட்டா, மனுஷனாக மாற்றிவிட்டா. குரங்கை போட்டு அம்மியில் ஆட்டி உருண்டை பிடிச்சி மனுஷனாக மாற்றிவிட்டா. பட்டாத கஷ்டத்தை அவளால் அவன் பட்டுட்டான். எதை எடுத்தாலும் எந்த ஒரு பொது செலவும் அவள் பொறுப்பேற்றுக்க மாட்டாள், எந்த ஒரு பொது வருமானமும் விடவும் மாட்டாள். நான் சொல்லியிருந்தேன், தென்னை மரத்து குத்தகை, பனை மரத்து குத்தகை, புளியா மரம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பாதி அவள் கொண்டுட்டு வந்து அவள் பேசுகிறதே அவ்வளோதான் இருக்கும். பாதி வாங்கிட்டு தான் அந்த குத்தகைக்காரரே வெளியில் வரணும், அப்படி பண்ணுவாள். ஆனால் ஒரு மோட்ரு வந்து உள்ளே புகஞ்சு போயிடுச்சு, பைப்பு வந்து நிலத்தடி பைப்பு பிச்சிட்டு போயிடுச்சு, கேட் வால்வு தூக்கிவிட்டு அது போயிடுச்சு, அதை நிலத்தடியில் நோண்டிப்போம், எதுவும் அது போட்டுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு போயிடுவாள். இது இவன் பஞ்சாயத்து தூக்கிட்டு வருவான் என்கிட்ட. ஏங்க இதெல்லாம் நானாக போய் பஞ்சாயத்து பண்ண முடியும்? ரொம்ப ரொம்ப நான் என்ன இப்போ உளறிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் உங்களுக்கு அந்த டைமில் நடக்கலை அப்படின்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. நான் இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறது என்னன்னா, அந்த டைமில் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே வந்துருந்துச்சு அப்படின்னா சுப்பிரமணியன் நான் சொன்னால் கூட நான் கேட்டிருப்பேனான்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக நான் அவனுக்கு எழுதி கொடுத்துருப்பேன். எங்கள் அம்மா போய் அங்கேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருந்தா. எங்கள் அம்மாவுக்கு வந்து இடுப்பு வலி வந்துருச்சு. கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அவங்க வந்து 3 லட்ச ரூபாய் செலவாகும், இடுப்பு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆளுக்கு 1 லட்ச ரூபா பில் வச்சுட்டா. சரி அம்மா தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் குதி குதின்னு குதிக்கிறான். சொத்து மட்டும் அங்கே வேணும், பையனுக்கு எழுதுறேன் போ அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் செலவு மட்டும் நாமளாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் கணக்கு போடாதடா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணணும். அப்புறம் உடனே கண் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்துச்சு. அதுவும் கோயம்புத்தூர்லேயே ஒரு கேஜி ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒன்று அங்கே பண்ணணும். அதுக்கும் அப்படி தான் 3ஆ பிரித்து பில்லு பண்ணணும். இங்கேருந்து காரில் கூட்டிகிட்டு போகிற செலவு முதல் கொண்டு கணக்கு எழுதிடுவா. அப்படி தான் அவள் இருந்தா. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு அவளை பார்த்தா. இவள் புத்திசாலியா, கிரிமினலா, முட்டாளா, இப்படி நோண்டி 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 அது பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபெயிலரே ஆகி போயிடும். நஷ்டத்தில் தான் கொண்டு போய் கொண்டு போய் முடியும். அவள் போடுற கணக்கு எதுவுமே சரியான ஒரு அமைப்புக்கே வரல. அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, 10 வருஷம் கழித்து தான் அது வந்தது. 10 வருஷம் கழித்து தான் அவர் வந்து உட்காந்து அந்த சீட்டில் அவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஆனால் ஒவ்வொரு ஆஃபீஸர் ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. இன்றைக்கெல்லாம் நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்கள பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும், அரக்க மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு இருந்துச்சு ஒவ்வொன்றும். அவ்வளோ பணம், இவ்வளோ பணம், என்ன அவ்வளோ வச்சுருக்கிறீங்கல்ல நீங்கள்? விவசாயிங்க விற்றாதாங்க காசு வச்சுருந்தாங்களாம். ஏகப்பட்ட கடனாளி ஆகிட்டாங்க அந்த சமயத்தில். கொடுத்து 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 எவ்வளோ எத்தனை லட்சங்க பெரட்ட முடியும்? விவசாயம் பண்ணுறவங்க எத்தனை லட்சம் பெரட்ட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதில் ஒருத்தன் வந்து அப்படியே அடிச்சுக்கிட்டு போகிறான். நாங்கள் ரெண்டே பேர் சமாளித்து சமாளித்து எங்கள் அம்மா வந்து மேக்ஸிமம் அம்மா தாங்க, அம்மாங்க மட்டும்தான் நிறைய இடத்துல காரணமாக இருக்கிறாங்க பிள்ளைங்க பிரிவுக்கு. ஏதோ ஒரு சைடு போய் உட்காந்துக்க வேண்டியது, அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னொரு சைடு போய் உட்காந்துக்க வேண்டியது, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா வேறு எங்கேயாவது போய் உட்காந்துக்க வேண்டியது. நிறையா எங்கள் அம்மா வந்து அவங்க அம்மா வீட்டில், எங்கள் தாய் மாமா வீட்லேயே போய் போய் ரொம்ப நாள் 6 மாதம் 6 மாதம் போய் போய் அங்கே உட்காந்துக்குவா. அப்புறம் மற்றபடி வந்தால் எங்கள் பெரியண்ணன் வீட்டில் இருப்பாள். அப்புறம் இந்த ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து அவங்களுக்கே ஏதோ ஒரு டவுட் வந்துருச்சா என்னமோ தெரில. அப்புறம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பத்திரம் கைக்கு வந்ததுக்கப்புறம் அவன் வந்து கும்பகோணம் போயிட்டான். ஏதோ ஒரு கோயில் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்ன அண்ணன் குடும்பத்தோடு போயிட்டான். அடுத்த நாள் விட்டு 2 நாள் விட்டு அவன் வர மாதிரி இருந்தது. அடுத்த நாள் காலையில் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறா, இல்லை அவங்க உங்கள் மாமட்டாரும் கவிதா அவங்க அப்பம்ட்டாரும் வந்திருக்கிறாங்க, ரெஜிஸ்டர் ஆஃபீஸு கூப்பிட்றாங்க, பையன் பேரில் எழுதி கொடுக்க சொல்லி அப்படின்னு சொன்னால், நீ தாராளமாக இதே சொல்லிட்டு தானே இருந்த, எழுதி கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை அவங்க எந்த செலவும் பண்ணலை, இப்போ எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் எனக்கு எதுவும் பண்ண மாட்டேன்னு வீட்டை விட்டு அனுப்பி விட்டாங்கன்னா, வீட்டை விட்டு அனுப்பி விட்டா என்ன, அவங்க உங்கள் அண்ணன்ட்டா இருக்கிறாங்க, அங்கே போய் உட்காந்துக்கோ, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், நீ தான் சொல்லிகிட்டு இருந்த, நீ தான் அங்கே போய் உட்காந்துட்டு இருந்த, நீ தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணி அவனும் வீட்டில் இல்லை, இப்போ நான் வந்து அவங்க கூட சண்டை போட்டுமா, என்ன ஏமா இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க? இதுக்கு தான் சுப்பிரமணியன் நான் இருந்திருந்தால் அவர் தான் முனியப்ப மாதிரி நின்னார் இல்லை, எதுக்கு எடுத்தாலும் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் அவரை பேசி அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் திட்டிக்கிட்டு இருந்தேன். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அவள் கட் பண்ணிட்டா. கட் பண்ணிவிட்டு அவள் செஞ்ச ஒரு காரியம் வந்துங்க எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவங்கெல்லாம் அவ்வளோ பேர் வந்து 20 பேர் ஆம்பளைங்க வந்திருக்கிறாங்க, 4-5 கார் எடுத்துக்கிட்டு போய் இன்றைக்கி மாற்றி எழுதி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே செட்டில்மெண்ட் மாதிரியா என்னவோ. அப்புறம் வந்து சுப்பிரமணிய அண்ணனுக்கு உடனே ஃபோன் பண்ணியிருக்கிறா. கண்ணு சுப்பிரமணி எல்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க கண்ணு, நீ கொஞ்சம் வந்தீன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுதாலாம். அடுத்த 5வது நிமிஷம் அங்கே இருந்திருக்கிறாரு. வண்டி எடுத்துகிட்டு வந்ததும் வாசலில் வண்டியை நிறுத்திருக்கிறாரு. அது ஒரு காம்பவுண்டு சுவரை வந்து ஆள் உயரத்து காம்பவுண்டு, உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த மாதிரி போட்டு கவிதா கட்டி வச்சிருக்கிறா. வெளியில் வண்டியை நிறுத்திட்டு உள்ளே இறங்கி வந்தாராம். கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாமல் இறங்கி வந்துட்டாரா என்னமோ, கொஞ்சம் கூட இது இல்லாமல், அக்கா ஒரு 2-3 நாளைக்கு அவர் மாதிரி துணிமணிகள் எடுத்துகிட்டு வா, நீ 2-3 நாள் கழிச்சு அவன் வந்துட்டு நான் உன்னை கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். பல்லு விளக்குற ப்ரெஸ் முதல் கொண்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறா. ஆச்சரியமாக இருக்குது. எல்லாம் தூக்கி பேக்கில் போட்டுக்கிட்டு, ஒயர் பேக்கில் போட்டுக்கிட்டு போயிருக்கிறா. என்னடா இத்தனை பேர் கூடியிருக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா, பிரச்சனை பண்ணணும்னு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இல்லை இல்லை பிரச்சனைக்கெல்லாம் இல்லை, சும்மா தான் வந்தோம். சும்மாங்க, சும்மா எதுக்குடா காத்தாலங்காட்டி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் பொழப்பில்லை அப்படின்னு வேறு கேட்டாராம். பிரச்சனை பண்ணணும்னு வந்தீங்கன்னா சொல்லுங்கள், பிரச்சனையும் பார்க்கலாம், பிரச்சனையும் எங்கள் அப்பனையும் பார்க்கலாம், நான் பார்க்காத பிரச்சனையா, தலையிட மாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்கடா மாப்பிள்ளைங்கள, எங்கள் மாமட்டு குடும்பத்துக்காக நான் எதை வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவடால் வேறு விட்டுருக்கிறாரு.
அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டு எங்கள் அம்மா போனை ஏன் கட் பண்ணான்னு சொல்லிட்டு நான் நொய் நொயின்னு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துலேயே ஜமுனாக்கா கிட்டேருந்து ஃபோன் வந்தது, அம்மா இவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே சொல்கிறேங்க, எனக்கு அப்போ தான் எனக்கு வந்து சந்தோஷப்படுறதா எப்படி இது நடந்ததுன்னு ஆச்சரியப்படுறதானே தெரியல. அந்த அளவு சந்தோஷப்பட்டேன். எப்படி அந்த அண்ணன் வந்து கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு பிரச்சனை என்னன்னாங்க, இந்த ப்ராசஸில் எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்போ போகணுன்னு நான் ரொம்ப போயே ஆகணும்னு நினைப்பேன் அப்படின்னா நிறையா பூனைங்க வளர்த்துவேன். எங்கள் ஊரில் வந்து வேட்டைக்காரங்க ரொம்ப அதிகம், பூனை பிடிக்கிற வேட்டைக்காரங்க. பாருங்கள், இங்கே கூட ஒன்று இருக்குது. எப்போ பார்த்தாலும் இவ்வளோ சைஸ்லாம் எனக்கு இதே வந்து பௌர்ணமி அப்போல்லாம் தூங்குறதே இல்லைங்க. நான் இதை பாதுகாப்பு பண்ணுறது, நாய் குலைச்சிச்சின்னா அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு வந்து இது எங்கே இருக்குதுன்னு பார்ப்பேன். இதை தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் பெட்ரூம் கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தி இதை பக்கத்தில் போட்டு படுத்துக்குவேன். இதனோட பாதுகாப்பு பண்ணுறதே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிறையா பூனை வளர்த்துவேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 பூனை எப்பயுமே என்கிட்ட இருக்கும். அது ஒன்று ஒன்றா தொலைஞ்சு போனப்போ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து இருக்கவே முடியாது, அது ஞாபகமாகவே இருக்கும். அந்த டைமில் வந்து அவனுக்கு கால் பண்ணேன்னா வந்து கூப்பிட்டு போயிடுவான். 2 நாள் அங்கே இருந்துட்டு வந்தேன்னா அப்படியே கொஞ்சம் மறந்துடும். எனக்கு அந்த டைமில் மட்டும்தான் அவங்களுடைய உறவு பயங்கரமாக தேவைப்பட்டது. ஆனால் சுப்பிரமணியன் ஜமுனாக்கா வீட்டுக்கு போனால் இன்னும் இதை விட மரியாதை அங்கே நல்லா தான் இருக்கும். ஆனால் போக முடியுங்களா? இங்கே விட்டுட்டு அங்கே போய் உக்காந்துருக்க முடியுமா? நீங்கள் கவிதா ஆடுற ஆட்டத்தில் இவன் வீட்டுக்கும் நான் போகல. ரெண்டு வீடும் அவங்களது வந்து கிழக்கு தலைவாசல், இவனது மேற்கு தலைவாசல். எந்த பக்கமும் வந்து போனால் இப்படியே வரவும் முடியாது. அப்படி அது ஒரு மாதிரி. அதனால் நான் போகிறதே இல்லை. போய் 2 நாள் வந்து உட்காந்துட்டு இருக்கிறா, எதுக்கு வந்திருக்கிறான்னு அடுத்தது ஆரம்பிச்சுக்குவாங்க. அதனால் நான் போகிறதே இல்லை. இந்த மாதிரி பூனைங்க மட்டும் இதாகிடுச்சு அப்படின்னா எனக்கு பயங்கர பிரச்சனையாக இருக்கும். எங்கே போகிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துருப்பேன். எங்கேயுமே போக்கடம் இல்லாமல் ஒரு சூழ்நிலை எனக்கு உருவாயிடுச்சு. ஒரு 2 நாள் போய் எங்கேயாவது இருந்துட்டு வரணும் அப்படின்னா அந்த சுக்கத்தை தீக்கிறதுக்கு அப்படி போய் போய் நான் சேலத்துலேருந்து கல்யாணம் கட்டி கொடுத்த நாளையிலேருந்து இந்த பூனைங்க வளர்த்திட்டு தான் இருக்கிறேன். அங்கே சேலத்தில் இருக்கும்போது நான் நிறையா பூனைங்க வளர்த்தினேன். அதுவும் இப்படி தான் தொலைஞ்சு தொலைஞ்சு போயிடும். ஒரு பூனை கூட சாவலிங்க. ஒரே ஒரு பூனை மட்டும்தான் சுடுதண்ணியில் விழுந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி செத்து போயிடுச்சு. ஒரு பூனை கூட எல்லாம் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு பூனை எங்கள் அப்பா செத்தப்ப நாங்களே பிடிச்சி கொடுத்தோம். அதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து விடவே மாட்டாங்க. இதனுடைய ஆயுசு வந்து எண்ணக்கூடிய ஆயுசு தான். இன்னும் 1 மாதமோ 2 மாதமோ அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறதுங்க, இங்கே வந்து பிடிக்கிறாங்க. நைட்டில் வந்து வேட்டை வச்சு கருவாடு லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டா அந்த பூனைங்க அந்த வாசத்துக்கு ஓடி போயிருமா. இது எங்கெங்க பாருங்கள், எங்கள் ஊர் பாருங்கள், எங்கள் இடத்துல வைக்கிறாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இங்கே கூட தோப்பில் கூட வைக்கலாம். அதனால் எதுவுமே இப்போ என்னால் பண்ண முடியறதில்ல. அந்த மாதிரி டைமில் மட்டும் அப்படி கோவமாக அவ்வளோ கோவம் வரும். பழி வாங்காமல் விடவே கூடாது, இவ இந்த அளவுக்கு பண்ணிட்டால, குடும்பத்தையே துவம்சம் பண்ணி எடுத்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஜமுனாக்கா கிட்டேருந்து கால் வந்தது, அம்மா இங்கே தான் இருக்குது, நீ வரதா இருந்தால் உடனே கிளம்பி வா அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரன் அவன் வராமல் நீ போவாத, அவன் கோயிலேருந்து வந்துட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவனும் வந்துட்டான், அடுத்த நாள் வந்துட்டான், அந்த விடிகாலெலாம் வந்துட்டான். அப்புறம் ஜமுனாக்கா வீட்டுக்கு எல்லோரும் அப்புறம்லாம் துணிச்சல் பயங்கரமாக வந்துருச்சுங்க. இவளுக்கு பயந்து பயந்து எத்தனை நாளைக்கு பிழைக்கிறது. அப்புறம் ஜமுனாக்கா வீட்டில் இது பண்ணிட்டு அப்புறம் தான் சுப்பிரமணியன் சொன்னது, சொத்து எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவனை கொன்று போடுவாங்க அப்படின்னு அவர் சொன்னது. அப்புறம் தான் எனக்கு வந்து முழுசாக இது வந்தது. நல்லா மிரட்டி இருக்கிறார் இவனை, சின்னவனை. இவன் அவ்வளோ இதெல்லாம் சொத்தெல்லாம் கொடுக்க மாட்டான், நல்லா மிரட்டி இருக்கிறார். அவளை பற்றி உனக்கு தெரியாத, ஆள் வச்சு முடிச்சு போடப்படுவா, தேவையில்லாமல் பிரச்சனை ஏற்படுத்திக்காத, அது அது இருக்கிறவங்க பேர்லேயே இருக்கட்டும்னு சொன்னது. அப்புறம் எங்கள் அம்மா வந்து எங்கள் பங்காளிங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்து வச்சா. நாங்களும் இருந்தோம், எல்லாருமே கூப்பிட்டோம், எல்லோரும் வாங்க சொத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஆனால் எங்கள் பங்காளிங்க வந்து சுப்பிரமணிய அண்ணனுக்கு ஒரு கௌரவமான ஒரு மதிப்பு கொடுத்தாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, சுப்பிரமணி வரட்டும், பஞ்சாயத்துக்கு வந்து சுப்பிரமணி வரட்டும், சுப்பிரமணி வந்தால் தான். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் வரல. எங்கள் அம்மா அமுச்சு விட்டு அவர் கம்முன்னு இருந்துக்கிட்டார். நாங்கள் கூப்பிட்டோம், அவர் வரல. அவர் ஏதோ வரக்கூடாதுன்னு நினச்சிட்டாரா என்னமோ தெரில, திருப்பி அவள் ஏதாவது பேசிவிடுவான்னு நினச்சிட்டாலா என்னமோ தெரில, வரல. எங்கள் அம்மாவும் கண்டுபிடி பேசினது தான். ஆனால் கூப்பிட்ட உடனே அவர் வந்துட்டார். அப்போ நான் எப்படி நான் வெக்கமான இல்லாமல் கூப்பிட்ட உடனே போனீங்க அப்படின்னு கேட்டேன். நீ என் மாமன் பொண்ணு, அது என் மாமன் பொண்டாட்டி, அவங்க என் மாமன் பசங்க, என் மாமாவுக்காக நான் உயிர் கூட கொடுப்பேன். இன்றைக்கி நான் இங்கே இந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என் மாமா மட்டும்தான் காரணம். நான் என்னமோ பெரிய தாய் மாமான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? தாய் மாமா இல்லமோ அதை விட பெருசு. அவர் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை வந்து எனக்கு சாதாரண இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அப்புறம் எங்கள் பங்காளிங்களே கூப்பிட்டாங்க, சுப்பிரமணி வந்தால் தான் அந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியும், அவரே வரட்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்தே அவங்க கூட இருந்தது சுப்பிரமணி மட்டும்தான். நாங்கள் யாரும் பெருசாக இல்லை, அவனுக்கு தான் எல்லாம் தெரியும். என்ன சொன்னால் ராசி கொடுத்தா நிலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அது கடைசியாக வந்து சொல்லவே இல்லைன்னு சொல்லி எல்லாம் அமுச்சு விட்டாங்க. அவன் வளர்த்துக்கிட்டே ஓடி போயிட்டான். சுப்பிரமணிக்கு தான் எல்லாம் தெரியும், சுப்பிரமணி வரட்டும்னு சொல்லிவிட்டாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. அப்புறம் சுப்பிரமணி அண்ணனே வந்தார். அப்புறம் எங்கள் அம்மாவையே பேச வச்சார். என் நிலத்தை நான் வந்து கொடுக்கல, அதாவது பெரியவனுக்கு அவனுக்கோ அவன் பையனுக்கோ அவன் குடும்பம் இனிமேல் எனக்கு வேண்டாம், நான் செத்தா கூட அவங்களை எனக்கு கொல்லி போட வேண்டாம், இந்த பையனை நான் பெற்றுக்கவே இல்லைன்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன். இந்த மாதிரி பொண்டாட்டி பேச்சு மாமனார் பேச்சு கேட்டுட்டு ஆடுற பையனே எனக்கு வேண்டாம். அவர் இருந்திருந்தால் இவனை கொன்னே போட்டிருப்பார். என்னமோ இன்றைக்கி வாடிட்டு இருக்கிறா, அவர் இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு என் குடும்பத்தை கொண்டு போய் எங்கே நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திவிட்டா. ஏற்கனவே பல பிரச்சனைகள் ரெவன்யூலேருந்து பல பிரச்சனைகள் சமாளித்து நாங்கள் இங்கே வந்துருக்குறோம். இவ வந்து சொத்து சொத்து சொத்துன்னு எழுதி வை எழுதி வை இந்த ஆட்டம் ஆடுறா. ஏற்கனவே வளையல் வாங்கிட்டா, அட்டிகை வாங்கிட்டா, ரெட்டை வடம் சங்கிலி வாங்கிட்டா, தாலி கொடி ஒன்றை மட்டும் கழுத்தில் விட்டுட்டு உக்காந்துருக்குறா. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அதையும் பிடிங்கி விட்டு துரத்தி விட்டுருவா. இவளோ அவனோ அந்த பிள்ளைங்களோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தில் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. அப்புறம் சுப்பிரமணியன் இனிமேல் இவ விஷயத்தில் கவிதா நீ தலையிட்ட அப்படின்னா நாங்கள் லேடிஸ் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளி விடுவோம், நீ பண்ணின பிரச்சனைகள் எல்லாமே பயங்கரமாக இருக்குதுன்னு சொல்லி பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து மிரட்டின உடனே அவள் கம்முன்னு இருந்துட்டாங்க. நான் வந்து உளறிட்டு இருக்கிறேங்க. நான் ஏன் இந்த உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதை விட பெருசாகவே ஏழுமலையான் கொடுப்பாரு. நான் அப்போல்லாம் ஏழுமலையான் மேலே கோவமாக இருந்தேன். இவ்வளோ அப்படியே கடனாளி ஆயிட்டேங்க, சமாளிக்கவே முடியல, எதுவும் கைக்கும் வரல, எதுவும் பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த இடத்துல ஒரு சென்டோட மதிப்பு 10 லட்ச ரூபாங்க. அப்படியே அப்படியே கேக்கு மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்துட்டாரு. அப்படி போயிருந்தா அப்படின்னா அவன் சொன்ன மாதிரி கல்யாண மண்டபம் கட்டுறான், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி அவனையும் ரோட்டில் நிறுத்தி நிற்க வச்சிருப்பா, எங்களையும் கொண்டு போய் ரோட்டில் நிறுத்தி நிற்க வச்சிருப்பா. ஆனால் அவர் அதுக்கெல்லாம் விடலை. ப்ராசஸ் கொஞ்சம் ரொம்ப நீளமாக போயிடுச்சு, 11 வருஷம் ஆயிடுச்சு. நன்றிங்க.